இது ceylon twenty four Ismail Owaisur Rahman சந்திக்கின்றேன். Valaicheani மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்டிருந்த வள்ளம் ஒன்று விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இதில் ஐந்து பேர் பயணித்திருக்கின்றார்கள். இந்த ஐந்து பேரில் ஒருவருடைய உடலமானது மீட்கப்பட்டிருக்கின்றது. குறித்த மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சென்ற வள்ளமானது ஒரு கடலில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சிறிய கப்பல் ஒன்றுடன் மோதியதன் காரணமாக விபத்து நேர்ந்திருக்கிறது. இதன் காரணமாக ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இன்னும் ஒருவருடைய உடலத்தை தேடுகின்ற பணியில் கடற்படையினரும் மற்றும் போலீசாரும் ஏனைய பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் பொதுமக்களும் இணைந்து பணிகளை மும்முரமாக முன்னெடுத்து வருகின்றார்கள். பேர் உயிருடன் மீட்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இன்னும் ஒருவரும் கூட உயிரோடு கடுங்காயமுற்ற நிலையில் மீட்கப்பட்டு அவர் திருமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதி தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்னும் சில தகவல்கள் கிடைக்கப்பெற்றவுடன் இது பற்றிய படங்களோடு உங்களுக்கு நாங்கள் அவற்றை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். மறவாமல் ceylon twenty ஃபோரினை யூடியூப் காணொலியூடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்வதோடு மாத்திரம் நின்று விடாமல் மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள். காத்திரமான பின்னூட்டங்களை அளித்தாருங்கள். இஸ்மாயில் உவைசுர் ரஹ்மான் விடைகொள்கின்றேன்.